வணக்கம் நேயர்களே, நண்பர்களே, இது முத்து டிவி. நான் மாரிமுத்து, குறும்பட இயக்குனர் அவர்களின் சகோதரி ஜெயா. My loved bro திரு மு மாரிமுத்து, குறும்பட இயக்குனர் அவர்களின் சகோதரி மு.ஜெயா. நேயர்களே, நண்பர்களே, நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு கவிதை. என் அன்பு சகோதரனுக்கு சமர்ப்பணம் இக்கவிதை. என் அன்பு சகோதரனே, தன்னலம் பாராமல் பிறர் நலம் பார்க்கும் தாராள மனம் படைத்து உண்மை பேசி உயர்வு கிடைக்க புது பாதை புதிய பாதை உருவாக்கி உமது இறுதி மூச்சு வரை உமது முத்து டிவியிலே கடின உழைப்பு கொண்டு தளராமல் சமூகத்திற்கு விழிப்புணர்வு தரும் நிகழ்ச்சிகளை தளராமல் தயாரித்து பதிவிட்டு நல் வழிகாட்டுதல்களை நிறைய கொடுத்து புது பாதை பயணம் செய்தவனே, இன்று என் கால்கள் முதல் சுவடுகளாய் உன் புதிய பாதையிலே பயணிக்கின்றன. என் அன்பு சகோதரன் திரு மு மாரிமுத்துக்கு இக்கவிதை சமர்ப்பணம். அன்பு சகோதரி மு.ஜெயா. My art designs are dedicated to my loved bro Mr. M. Marimuthu, short film director. நன்றி நேயர்களே.